ஜிவா டூட பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள் தொடர்ச்சியாக அமெரிக்கா ட்ரம்ப் ஜியோ பாலிடிக்ஸ் உக்ரைன் பாலஸ்தீன் இஸ்ரேல் இல்ல அமெரிக்கா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் ஏற்படுத்திய தாக்கங்கள் குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த நிலையில் அமெரிக்காவில் வந்து இந்தியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய உத்தரவை ட்ரம்ப் போட்டிருக்கிறார் விசையா வந்து கிட்டத்தட்ட டாலரே ஒரு லட்சம் டாலருங்கிற மாதிரி போட்டிருக்கிறதுனால இனி இந்தியர்கள் வெளிநாட்டவர் அமெரிக்கா தொழில்நுட்ப நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறது கணிசமா குறைஞ்சிரும் எதற்காக இப்படி போட்டோன்னு சொன்னா அவங்க அமெரிக்காவே சொல்லுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள் அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் படித்த அமெரிக்கர்களுக்கு இனி வேலைவாய்ப்பு கிடைக்கணும் அதனால திட்டமிட்டே தான் அப்படி பண்ணுறோன்னு போட்டிருக்காங்க இதனால இந்தியர்களுக்கு மிகப்பெரிய அடி மிகப்பெரிய அளவுல வர முடியும் இனிமே அமெரிக்காக்கு போறதே ஒரு குதிரை பொம்பாயிரும் அவர் பெரிய விஷயமா இருக்கும் அப்படின் நேற்று ஃப்ளைட்டில்லாம் பதறிக்கிட்டு விமானத்தில் ஏரியவர்கள் பதறிக்கிட்டு திருப்பி இறங்கி ஆகா இனி போனால் திரும்ப முடியுமா ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே பல மடங்கு ஆகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது இதை எப்படி பார்க்குறது இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இது அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான சாதக பாதங்களை ஏற்படுத்தும் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இது அமெரிக்காவில் வெளிநாட்டவர்களுக்கு வழங்குகிற விசா வந்து நூற்று கணக்கான வகை இருக்கிறது பல வகையான விசா இருக்குது சாதாரணமாக ஒரு லேபராக போகிறாங்கன்ட்டு வைங்க படிப்பு இல்லாமல் படிப்பு இல்லாத வேலைக்கு விவசாய வேலை கட்டடம் கட்டுற வேலை இந்த மாதிரி உடல் உழைப்புக்கு போகிறாங்கன்ட்டு வைங்க அந்த அந்த விசா வந்து அது ஹெச்பின்னு சொல்லுவாங்க அது வேறு அது வகையான விசா அந்த விசாவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வருஷந்தான் நம்ம அதில் போய் இருக்க முடியும் அந்த வகையான விசாவில் அதுவும் வந்து நம்மளாக விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது அங்கே உள்ள நிறுவனங்கள் கேட்கணும் நாங்கள் இந்த மாதிரி கட்டணம் கட்ட போகிறோம் எங்களுக்கு லேபர் தேவை இருக்குது அமெரிக்கர்கள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேர்னு விசாவுக்கு அங்கே உள்ள நிறுவனங்கள் தான் அதை அனுமதி வாங்கி அவங்க விளம்பரம் பண்ணி எடுப்பாங்க நம்ம நேரடியாக கேட்க முடியாது லேபர் விசாங்கிறது இந்த விசாவுடைய கட்டணம் வந்து அதிகரிக்கலை சாதாரணமாக லேபராக போகிறாங்கல்ல இந்த மாதிரியான அடித்தட்டு மக்கள் அவங்க ஒரு வருஷம் மற ஒரு வருஷம் எக்ஸ்டன் பண்ணி எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் முடிச்சுட்டு வேற கம்பெனிக்கு மறுபடியும் போகலாம் ஒரு கம்பெனியுடைய அந்த கான்டாக்ட் முடிஞ்சிருச்சுன்னா இன்னொரு கம்பெனிக்கு போகலாம் இந்த இது கொடுக்கக்கூடிய விசாவுடைய கட்டணத்தை உயர் உயர்த்தலை இந்த ஹெச் ஒன் அந்த பி விசா இருக்குல்ல இந்த விசா எப்படின்னு கேட்டால் இந்த வெளிநாடுகள்ல இருந்து படித்து விட்டு வேலைக்கு வர்றது அந்த ஒயிட் காலர் வேலைகள் இப்ப நான் லேபர் வேலையா இல்லாம படித்தவர்களாக வேலைக்கு போறாங்கல்ல அதுக்கு அவன் சில குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கிறான் இந்தியாவில் என்ன க தகுதி படிச்சிருக்கானு இல்லை அமெரிக்காவில் உள்ள ஒரு படிப்பை படிச்சிருக்கானு அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறான் அந்த டிகிரி படித்தவர்களுக்கு அந்த விசா வழங்குறான் அந்த விசாவில் போனவங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் வந்து இந்த இந்த விசாவில் போனவங்க வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இன்றைக்கி தேதியில் இருக்கிறாங்க இன்றைக்கி தேதியில் வந்து மொத்தம் வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் அதில் இருக்கிறாங்க இந்த ஏழு லட்சத்தி முப்பதில் வந்து இந்தியர்கள் வந்து எழுபத்தி மூணு சதவீதம் ஏறக்கூட அஞ்சு லட்சம் இந்த ஏழு லட்சத்து முப்பதாயிரம் பேரில் வந்து அஞ்சு இந்தியர்கள் தான் ஜாஸ்தி முக்கால்வாசி இருக்கிறாங்க அப்போ ஒரு அஞ்சு லட்சம் இந்தியர்கள் இந்த மாதிரி வேலைக்கு போயிருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன இந்த இந்த விசாவுடைய கணக்கு என்னென்னு கேட்டால் மூன்று ஆண்டுகள்லேருந்து ஆறு ஆண்டு வரைக்கும் இருக்கலாம் அந்த நிறுவனம் வேலைக்கு எடுக்கிறத பொறுத்து மூணு வருஷத்துக்கு தான் அவங்களுக்கு தேவைன்னா மூணு வருஷத்துக்கு எடுப்பாங்க அதிகபட்சம் ஆறு வருஷம்தான் எடுக்கலாம் இது வேலைக்கு எடுக்கிறாங்க உள்ள நிறுவனங்கள் வந்து ஒருவரை வேலைக்கு எடுப்பதாக இருந்தால் மொத்தம் குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு எடுக்கணும் அதுக்கு மேலே தேவைன்னா அதிகபட்சம் ஆறு வருஷம்தான் ஆறு வருஷத்துக்கு மேலே இந்த இந்த விசாவில் போய் வேலை செய்ய முடியாது ஆறு வருஷத்துக்கு போகிறாங்க இப்படி போகிறவங்களுக்கு வந்து சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்னு கேட்டால் குறைஞ்ச சம்பளமே வந்து அதாவது ஐயாயிரம் வருஷத்துக்கு டாலர் வருஷத்துக்கு வந்து ஐயாயிரம் டாலர் குறைஞ்சது ஐயாயிரம் டாலர்ல இருந்து கூடுனது அஞ்சு லட்சம் டாலர் வரைக்கும் இருக்குது குறைஞ்சது அஞ்சு லட்சம் டாலர்னா நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க தொண்ணூறு பிரிக்கிறீங்க அப்ப எங்கேயோ போயிடுச்சு நான் நாலரை கோடி அஞ்சு அந்த மாதிரி பெரிய கோடி கணக்கில் சம்பளம் வந்துடும் அப்படியான ஒரு ஊதியம் வரக்கூடிய ஒரு விசாவா இருக்கிறதுனால இதுக்கு வந்து ரொம்ப அளவு மோதுறாங்க இந்த விசாவுக்கு ரொம்ப என்ன போனோம்னா கொஞ்சம் நாளில் பணக்காரன் ஆயிடலாம் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாங்கிறதுக்கு போகிறாங்க இந்த விசாவுலேருந்து போகிறவங்க வந்து பெரிய சம்பளம் வாங்குறதுனால தான் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு லட்சம்னு விசா உயர்த்ததுனால அவங்களுக்கு பாதிக்காது அவன் அவனுடைய கணிப்பு ஒரு லட்சமாக விசா ஒரு லட்சம்னா ஒரு தொண்ணூறு லட்சம் ரூபா வரும் இந்திய ரூபாய்க்கு ஒரு லட்சம் டாலருன்னு போட்டிங்கன்னா ஒரு டாலரு எண்பத்தெட்டு ரூபான்னா எண்பது ஒம்பது ஒம்பது எட்டு லட்சம் ரூபாய் எட்டு முக்கால் லட்சம் ரூபா வரும் எண்பது லட்சரூபா வரும் அப்போ எண்பது தொண்ணூறு லட்சரூபா வந்து நம்ம விசாவுக்கு கட்டி போணுங்கும்போது இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்கங்கிற ஒரு பார்வையில் நம்ம நினைக்கிறோம் ஆனால் பெரிய பெரிய சம்பளம் உள்ளவனுக்கு வந்து ஒரு விஸ் மொத்தத்தில் ஆறு வருஷத்துக்கு சேர்த்தவன் கட்டுறது கட்டுறது எவ்வளவு தொண்ணூறு லட்ச ரூபா தானே இந்த விசாவுக்கு வந்து ஆறு வருஷம் வரைக்கும் அதுக்கு வேல்யூ இருக்குது ஆறு வருஷத்துக்கான ஒரு இது எவ்வளோ ஒன்று கேட்டால் தொண்ணூறு தான் இந்த தொண்ணூறு லட்சம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு அவனுக்கு அதை சம்பாதிக்க முடியும் பெரிய அளவுக்கு வருமானம் வர்றதுனால இந்த தொண்ணூறு லட்சம் கட்டுவது வந்து அவர்களை பெருசாக குறைக்காது இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பது நாற்பதாயிரம் சம்பளத்தில் இருப்பான் பாருங்கள் அப்படியான சில நிறுவனங்களில் மாட்டிக்கிட்டவனுக்கு கட்டுப்படி ஆகாது பெரும்பாலும் அதிகமான சம்பளங்களில் இருக்கிறவர்களுக்கு வந்து இது பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது அதில் வந்து இந்த இந்த விசாவில் வந்து மூணு வருஷத்துல ஆறு வருஷம் வரைக்கும் இருக்கிறான்ல ஆறு வருஷத்தில் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதை வந்து எக்ஸசன் பண்ண முடியாது நாங்கள் எங்களுக்கு ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு இன்னொரு ஆறு வருஷத்துக்கு தாங்க இன்னொரு மூணு வருஷத்துக்கு தாங்கன்னு சொல்ல முடியாது அதோட ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு வந்துடணும் ஆறு அதிக அதிகபட்சம் ஆறு வருஷம் ஆச்சின்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்க முடியாது காலி பண்ணிட்டு வந்துடணும் வந்து ஒரு வருஷம் அமெரிக்காவில் இல்லாமல் சொந்த நாட்டில் வேறு எங்கேயும் இருந்துட்டு மரம் விண்ணப்பிக்கலாம் ஒரு வருஷம் கேப்படணும் ஆறு வருஷத்துக்கு பிறகு ஏழு வருஷத்துக்கு போக முடியாது ஒரு வருஷம் பிரேக் விட்டு சொந்த ஊர்லேயும் வேறு எங்கேயோ வேலைக்கு பார்த்துட்டு ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் இதே மாதிரி அவங்களுக்கு விண்ணப்பித்து இதே மாதிரி விசாவை பெற முடியும் இவங்களுக்கு வந்து இந்த விசாவில் போனவர்களுக்கு வந்து குடியுரிமை கிடையாது தங்கிறதுக்கு தான் விசா விசாண்டால் தான் அர்த்தம் விசாண்டால் குடியுரிமை அந்த நாட்டு பிரஜைகள் ஆக முடியாது பிரஜைகள் ஆகுறதுக்கு அங்கே அந்த ஆறு வருஷம் இருக்கும் காலத்திலேயே க்ரீன் கார்டு வாங்குவதற்கு அவங்க என்ன செய்யலாம் க்ரீன் கார்டுன்னு ஒன்று வா கொடுப்பாங்க இவ்வளோ இருக்கு அது வாங்குவதற்கு அவங்க ப்ரொசீஜர் முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆறு வருஷத்தை கொஞ்சம் நீடிப்பாங்க இன்னொரு வருஷத்துக்கு கூட நீடிப்பாங்க அந்த க்ரீன் கார்டு வாங்கிட்டு சிட்டிசனாக வாங்க முடியும் இந்த ஆறு வருஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு சி இந்த லேபராக போகிறவங்களுக்கு சிட்டிசனாக வாய்ப்பே கிடையாது இந்த வே இந்த விசாவில் போகிறவங்களுக்கு என்ன ஒரு அட்வான்ஸ் கேட்டால் அந்த ஆறு வருஷத்துக்கு அவங்க சில முயற்சிகள் பண்ணி கிரீன் கார்டு வாங்கி அமெரிக்க பிரஜியாகவே அவங்க என்ன செய்ய முடியும் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது குறிப்பாக அங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கொடு சீக்கிரமாக வாய்ப்பு இருக்கிறது இங்கேருந்து போன ஒருத்தர் அமெரிக்க பெண்ணை கல்யாணம் பண்ணுறது அல்ல இங்கேருந்து போன ஒரு பெண் அமெரிக்க ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதன் வழியில் சீக்கிரமாக என்ன செய்ய குடியுரிமை கிடைக்கும் அப்படி கல்யாணம் பண்ணாட்டால் கூட அவங்களுக்கு சில அவங்களுடைய வேலையுடைய அமைப்பு படிப்பு அவங்களுடைய அனுபவம் அவங்களுடைய தேவையை பொறுத்து விசா அந்த குடியுரிமையும் கொடுத்துருவாங்க குடியுரிமை கொடுத்துட்டாங்கன்னா அமெரிக்கனாவே ஆயிடுறான் அப்படி ஆகும்போது அவனுக்கு சம்பளம் கூட அந்த விசாவில் போனவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை விடவும் கூட கிடைக்கும் அதிகப்படியான உரிமைகள் அடிச்சிடும் அதுதான் இப்போதைக்கு ட்ரம்ப்பு வந்து செஞ்சுருக்கிற வேலை ஒரு நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா ஒரு லட்சம் கொடுங்கிறாரு இதில் வந்து சொல்ல போனால் இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா சாதாரண இந்தியாவுடைய குடிமக்கள்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க ரொம்ப மேல்தட்டு வர்க்கம் தான் இந்த விசாவுக்கு போக முடியும் அவங்க வச்சுக்கிற அந்த அந்த படிப்பு அந்த குவாலிஃபிகேஷன்லாம் வந்து குறிப்பாக ஒரு பிராமண சமுதாயம் போன்றவங்க தான் அங்கே இருப்பாங்க இந்த இந்த இதில் இருப்பாங்க சாதாரண அடித்தட்டில் உள்ள மக்கள்லாம் இந்த படிப்பை படிக்கவும் மாட்டாங்க அந்த விசா எடுக்கவும் இல்லை இன்றைக்கு உள்ள கணக்கில் எடுத்தால் கூட பிராமின் சமுதாயம் தான் அது ரொம்ப இருப்பாங்க இதில் ஒரு அஞ்சு லட்சம் இருக்காங்கன்னா ஒரு நாலு லட்சமாவது பிராமண சமுதாயத்துக்காரங்களாக இருப்பாங்க அவங்க தான் அந்த இதை முன்கூட்டி அறிந்து தங்களை தயார்படுத்தி கொண்டு இதுக்கெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வாழையடி வாழையாக முயற்சி பண்ணுறாங்க தந்தைக்கு அப்புறம் மகன் முயற்சி பண்ணுறது அண்ணனுக்கு ஒரு தம்பி முயற்சி பண்ணுவது அப்படி கைடு பண்ணி அதனால் இந்த ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பாதிப்பு வரும் அதாவது கொஞ்சம் மேல் தட்டில் இருக்காங்கள்ல அந்த சமு அது கூட எப்போ பாதிப்பு வரும்னு கேட்டால் இது என்ன தொண்ணூறு லட்சம் நம்ம சம்பாதிக்க போகிறோமே அப்படின்னு நினைக்கிறவனுக்கு பாதிப்பு கிடையாது அவன் தொண்ணூறு லட்சம் கொடுத்து அந்த விசா எடுப்பான் நம்ம தொண்ணூறு லட்சம்னு பார்க்கறதை விட அதுக்கு என்ன கிடைக்கும்னு பார்க்கணும்ல தொண்ணூறு லட்சம் விசா கொடுத்துட்டு போய் அதை விட ஜாஸ்தியாக சம்பாதிக்க இருந்தால் அந்த தொண்ணூறு லட்சம் அவனுக்கு பெருசாக தெரியாது சம்பாதிக்க முடியும் சம்பாதிக்க முடியுங்கிறதுனால தான் தைரியமாக அறிவிக்கிறார் தொண்ணூறு லட்சம் கொடுத்தும் எடுப்பாங்க தொண்ணூறு லட்சம் இங்கே கொடுக்குற ஊதியம் வந்து அஞ்சு லட்சம் நாலு லட்சம் எல்லாம் இருக்கிறது டாலர் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் டாலர் சம்பளம் வாங்குனா அது எங்கே போகும் டாலர்னா டாலர் வருஷத்துக்கு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் டாலர் வாங்குறான்னு சொன்ன ஆறு லட்சம்லாம் வாங்குறாங்க அப்போ மாதம் வந்து ஐம்பதாயிரம் டாலர் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் டாலர்னு சொன்னால் அது டாலரை வந்து ரூபாயில் பிறகுனா எங்கேயே போயிடும் அவ்வளோ பெரிய வருமானம் வருது என்று சொல்லும் பொழுது இந்த தொகை வந்து அவ அந்த நிலையில் உள்ளவங்களுக்கு பெருசாக பாதிக்காது யாரை பாதிக்கும்ட்டு கேட்டால் அதுலேயே இந்த இங்கே போகிறவங்கலையே ஒரு சின்ன வேலை கிடைச்சிடும் போகிறவங்களுக்கு அந்த வேலை வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலையை அரிச்சுன்னு வைங்க அவனெலாம் இது கட்ட முடியாது அது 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 ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இருப்பாங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் மைனஸ் ஆவாங்களே தவிர பாக்கி உயர்ந்த சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய வருவாயில் இழப்பு நஷ்டம் கிடையாது அவங்கள லாபத்தில் லாபத்தில் இழப்பு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தொண்ணூறு லட்சம் போகுதுங்கிற இழப்பு தானே தவிர அது பெருசாக பாதிக்காது இதுதான் இந்த விசாவுடைய நோக்கம் அது மாதிரி இன்னும் பல இந்த அதோட அந்த ஹெச் ஃபோர்னு ஒன்று சொல்கிறான் ஹெச் ஃபோர் விசான்னு ஒன்று சொல்கிறான் அதுக்கும் அதுக்கும் அதிகரிச்சிருக்கிறான் இந்த ஹெச் ஒன்னுங்கிறது சேர்த்து ஹெச் ஹெச் ஃபோர்னு சொல்லி ஒரு விசாக வச்சுருக்கிறேன் அது யாருக்குன்னு கேட்டால் இந்த போகிறாங்களில் வேலைக்கு அவங்களுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்குற விசா அதாவது இப்போ நான் ஹெச் ஒனில் போய்ட்டுன்னு சொன்னால் நான் என் மனைவி அழைத்துக்கிற விரும்பினால் அவங்களுக்கு ஹெச் ஃபோர் விசா கொடுப்பாங்க அவங்க புள்ள குட்டிகளுக்கு விசா கொடுப்பாங்க அவங்க வேலைக்காக போகலை வேலைக்கு போகாமல் கணவன்கிறதுக்காக துணைக்கு போகிறது மனைவிங்கிறதுக்காக போகிறது தந்தை என்பதற்காக பிள்ளை என்பதற்காகலாம் அழைக்கிறாங்கல்ல நான் வந்து அந்த விசாவில் போயிட்டு என் மகனை அழைச்சிக்கிற விரும்புகிறேன் அதுக்கு நான் அப்ளை பண்ணி அந்த ஹெச் ஃபோருங்கிற விசா வாங்கலாம் அதுக்கு இதே மாதிரி ஏற்றிருக்குறாங்க அவனுக்கு ரொம்ப குடும்பத்தில் அழைக்க முடியாது அவன் தன்னளவுக்கு தொண்ணூறு லட்சம் கொடுக்கலாம் இந்த மனைவி மக்கள் ஒவ்வொரு நாலு பிள்ளை இருந்தால் ஒவ்வொரு பிள்ளைக்கும் தொண்ணூறு லட்சம் கொடுத்தான்னு சொன்னால் பெரிய சம்பளம் வாங்குறவனாக இருந்தாலும் அது பெரிய பாதிப்பு ஏற்படும் அந்த ஒரு வகையில் இருக்குது அதையும் ஏற்றிருக்கிறாங்க அதாவது இந்த மனைவி மக்கள் அழைச்சிக்கிட்டு போகிறது அதில் ஏற்றுனது தான் பெரிய பாதிப்பு அவன் ஒரு ஆளுக்கு ஏற்றுனது வந்து சின்ன பாதிப்பு தான் ஒருத்தந்தான் தொண்ணூறு லட்சம் கட்டுவான் ஒரு குடும்பத்தில் மனைவி மக்கள் சேர்த்து ஒரு ஏழு பேர் இருந்தான்னு வைங்க அஞ்சு பேர் இருந்தான்னு வைங்க அஞ்சு தொண்ணூறு லட்சம் கட்டணும் அஞ்சு பேருக்கு அஞ்சு தொண்ணூறு லட்சம் கொடுத்து விசா எடுக்கணுங்கும் போது அவனுடைய வருவாயில் வந்து இது சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி குடும்பத்தோடு போனவர்கள்லாம் குடும்பத்தை திருப்பி அனுப்புகிற மாதிரி வரும் குடும்பத்தோடு போயிருக்காங்கல்ல நீங்கள்லாம் வீட்டுக்கு போயிருங்க வேணாம் நான் உட்காந்து சம்பாரித்து அனுப்புகிறேன் அப்படின்னு வருமே தவிர மக்களோடு இருக்கிறதுங்கிறது தான் பெருசாக பாதிக்குதில்ல இந்த வேலை உள்ளவங்களும் பாதிக்கும் இது இதுதான் அதுல உள்ள விஷயம் அதுல இதை வச்சு என்ன செய்யறாங்க விமானத்தை எல்லாம் கட்டணத்தை எல்லாம் ஒரு நாள்ல ரெண்டு மடங்கு ஏத்திருக்கானுங்க அமெரிக்காவோட விமானத்துறை கட்டணத்து இரு மடங்கு ஏறி போவாங்களே அதனாலதான் அந்த ஊருக்கு போறவங்க எல்லாம் பாருங்க இன்னைக்கு துர்கா பூஜைக்காக வேண்டி இந்தியாவுக்கு வர்றதுக்கு ஏறினவங்கதான் இறங்கி இருக்கிறாங்க இந்தியாவுல துர்கா பூஜைன்னு ஒரு பூஜை நடக்கும் கல்கத்தாவில் நடக்கும் நினைக்கிறேன் அது ஒரு முக்கியமான ஒரு இதாக நினச்சி என்ன செய்வாங்கன்னா அங்கே உள்ள பக்தர்கள் வருவாங்க அந்த துர்கா பூஜைக்கு இந்தியாவுக்கு வருவதற்காக ஃப்ளைட்டில் ஏறி இருக்கிறாங்க ஏறினவொன்னு இந்த அறிவிப்பு வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு போயிட்டா நம்ம திருப்பி வர்றதுக்கு நம்மள்கிட்ட வந்து தொண்ணூறு தொண்ணூறு லட்சம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க அதே விசாவில் கண்டினியூ பண்ணிடுவோம் போயிட்டு வந்தால் மர விசாவை புதுப்பிக்கணும்ல புதுப்பிக்கிறதுக்கு தொண்ணூறு லட்சம் கொடுத்து பண்ண வேண்டியிருக்குமேன்ட்டு என்ன செஞ்சாங்கன்னா இந்தியாவுக்கு வர இருந்தவங்க ஃப்ளைட்டில் இருந்து தகவல் வந்தவொன்னே உடனே இறங்கிட்டாங்க அப்படிங்கிற அதை நீங்கள் சொன்ன செய்தி இறங்க இறங்குனாலெலாம் யாருன்னு கேட்டால் இங்கே ஒரு விசேஷத்துக்காக வேண்டி வர இருந்தவங்க அதனால் அமெரிக்கா வந்து இந்தியாவை பழிவாங்கிற நோக்கம் அவருக்கு இருக்குது ஏன்னா இந்தியர்கள் தான் அதில் ஜாஸ்தியாக இருக்காங்கன்னு தெரியுது அதிகமான இந்தியர்களுக்காங்க பழி வாங்குகிற நோக்கமும் அவர் இருக்குது பழி வாங்குகிற நோக்கம் இருந்தாலும் இந்தியர்கள் வந்து இதை போகாமல் இருக்க மாட்டாங்க நீங்கள் வேணால் பாருங்கள் அமெரிக்க எம்பசியில் கூட்டம் குறைவே இதே மாதிரி கூட்டம் நிற்கும் வரிசையில் நிற்பாங்க அமெரிக்க எம்பசியில் போய் பார்த்தீங்கன்னா இதை விசாவுக்காக வேண்டி அப்ளை பண்ணுற கூட்டம் நிற்கும் ஏன்னு கேட்டால் தொண்ணூறு லட்சம் கொடுத்தாலும் லாபம் இருக்குது தொண்ணூறு லட்சம் கொடுத்தா நமக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு சொன்னால் அதில் போய் நிற்க மாட்டான் அதனால் அந்த தொண்ணூறு லட்சம்ங்கிறது வந்து அங்கே வழங்குற ஊதியத்தோடு கம்பேர் பண்ணுவது வந்து பெரிய விஷயம் கிடையாது அது மாதிரி விசா கிடையாது மாதிரி இந்த மாணவர்களுக்கு விசா கொடுப்பாங்க அந்த கட்டணத்தை ஏற்றலை படிக்கிறதுக்காக போகிறவங்களுக்கு நோயாளிகள் சிகிச்சை பண்ணுவதற்கு விசா ஆறு மாதம் ஒரு வருஷம்னு கொடுப்பாங்க அதனுடைய கட்டணம் அதுக்கு ஒரு வகை ஒவ்வொரு வகைக்கும் ஒரு பேர் அதனுடைய விசா கட்டணத்தை அவங்க உயர்த்த கிடையாது லேபரு விவசாய வேலைக்கெல்லாம் போகிறாங்களோ அவங்களுடைய விசா கட்டணத்தை உயர்த்த கிடையாது யார் வந்து ஒயிட் காலர் வேலைக்கு போகிறாங்களோ இங்கேருந்து இருந்து நல்லா படிச்சுட்டு அது டேபிளில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி உள்ளதுக்கு போகிறாங்களோ அந்த மாதிரியான ஆட்களுக்குரிய விசா தான் ஹெச் ஒன் விசாங்கிறது அவங்களுக்கு தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அதிகரிச்சிக்கப்பட்டிருக்க தவிர இது அல்லாமல் இன்னும் தொண்ணூற்றி ஒம்பது விசா இருக்கிறது அதுக்கெல்லாம் ஏற்றலை இல்ல இந்த விசாங்கிறது இந்தியர்களை தான் அதிகம் பாதிக்குதா விசா இந்தியர்களுக்காக இருக்காங்கல்ல இந்த விசாவுல இருக்கிறதுல மொத்தம் நூறு பேர் இருந்தாங்கன்னா எழுபத்தி மூணு பேர் இந்தியனா இருக்கிறான் இந்த விசாவுல வேற நாட்டுக்காக இருக்கிறான் நூறு பேர் அந்த இந்த விசா வாங்குறான்னு சொன்னா எழுபத்தி மூணு பேர் இந்தியர்களா இருக்காங்க அப்பனா ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்ல வந்து இந்தியர்கள் அஞ்சு லட்சம் இருப்பாங்க மொத்தம் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் தான் இந்த விசாவில் இருக்கிறாங்க இதில் இந்தியர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு இந்த எழுபத்தி மூணு சதவீதம்னா ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வரும்ல ஒரு அஞ்சு லட்சம் பேர் இந்தியர்கள் இருக்கிறாங்க அதனால இந்தியர் கூட இருக்கிறனால நமக்கு பாதிப்பாக தெரியுது மீதி உள்ள இருபத்தி ஏழு சதவீதத்து நாட்டுக்காரனும் பாதிக்கப்படுவான் அவனுடைய நம்பர் கம்மி இது ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் இந்தியாவுக்கு இந்த இவங்க போய் இப்போ சம்பாதிக்க போகிறாங்கல்ல இவங்கனால பெரிய அளவுலாம் நாட்டுக்கு எல்லாம் அந்நிய செலவணையெல்லாம் வராது அதாவது இந்த மாதிரி போகக்கூடியலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சம்பாதித்து அங்கிருந்த கிரீன் கார்டுக்கு விண்ணப்பம் பண்ணி அங்கிருந்து சிட்டிசன் வாங்குவதற்குரிய ஏற்பாடுகளை பண்ணி அங்கே சம்பாரிச்சு இதெல்லாம் அங்கே தான் வச்சு முதலீடு பண்ணுவாங்களே தவிர இந்த வளை கூட அந்த நாட்டெல்லாம் போய் சம்பாரிச்சு உருவா எங்கே அனுப்புறான்ல அப்போ அன்னியும் வருது நாட்டுக்கு அப்படியான வருமானமும் அவங்கள்ட்ட நாட்டுக்கு கிடைக்காது அவங்களாம் அந்த நாட்டிலே செட்டில்டு அந்த நாட்டு பணத்துல அந்த நாட்டுக்கே எல்லாம் தொழிலும் வாங்குறது எல்லாமே வீடு எல்லாமே போயிடுவாங்க நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கு ஒன்றும் பாதிப்பு வராது அதிகபட்சமா என்ன செய்வாங்கன்னு கேட்டா அந்த அந்த காவி சிந்தனை உள்ள இயக்கங்களுக்கு நன்கொடைகள் நிறைய அனுப்புவாங்க இந்த விசாரிமா வந்து ராமா ஹரே கிருஷ்ணா அவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு நிறைய அனுப்புவாங்க ஏன்னா அந்த அந்த மாதிரி சிந்தனை உள்ளவங்கதான் ஜாஸ்தியா போயிருக்கிறாங்க அந்த மாதிரி உள்ள வருவாய்கள் எல்லாம் அடி அடிபடிமையை தவிர இது நாட்டுக்கு அந்நிய செலாவணி ஜாஸ்தியாகலாம் அவங்க மூலமா வர கிடையாது அதை பாக்கணும் ஏன்னா எல்லாருமே அங்க நாட்டுலயே அமெரிக்கனும் ஆயிடுவோம் ஒரு கமலா ஹாரிஸ் ஆயிரும்னு போயிடுவாங்க ஒரு கல்பனா மாதிரி போவாங்க அமெரிக்க குடிமகன் ஆயிடுவாங்க இவங்க இங்கே உட்காந்துட்டு இந்திய குடிமகன் பேசிட்டு போனுவாங்க இந்தியா வேணான்னு போய் அங்கே போய் சேர்ந்துருவாங்க இவங்க இந்திய பாரம்பரியம் வீண் பெருமை அடிச்சுட்டு இருப்பாங்க இவங்க இந்தியாலே கிடையாது அப்படியே ஆயிடுறாங்க போனவங்க ரொம்ப ஒரு வித்தியாசமான கோணத்தை சொல்லியிருக்கீங்க இருந்தாலும் இந்த விசா வந்து முதல்ல இருந்ததோட பல மடங்கு விலையேறி இருக்கு இல்லையா ஆமா தொண்ணூறு ஒரு லட்சம்ங்கிறது வந்து பல மடங்கு அதிகம் தானே முந்நூறு லட்சம்ங்கிறது முதல்ல ஒரு ப ஒரு பத்தாயிரம் ரூபா அளவுக்கு இருக்கும் இப்போ வந்து ஒரு லட்சங்கிறது பத்து மடங்கு பெரிய பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கிறாங்க பெரிய அளவில் அதிகரிக்கிறது என்பது இப்போ பாதிப்பு தான் கண்டிப்பாக பாதிப்பு தான் ஆனால் பாதிப்புனாலும் அதை சமாளிக்கக்கூடிய பாதிப்பு இது அந்த அந்த விசா வாங்கினவங்களுக்கு அந்த விசாவில் வேலை செய்கிறவர்களுக்கு வந்து அது சமாளிக்க இயலும் ரொம்ப லேபர் விசாவை ஏற்றுனா தான் சமாளிக்க இயலாது அவன் அந்த கம்மியான சம்பளத்துக்கு போகிறான்ல அவனுக்கு தான் இயலாத தவிர இவங்களுக்குலாம் ஏலும் சமாளிக்க முடியும் சம்பளம் அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க இன்னும் சொல்ல போனால் இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் அதிக சம்பளம் கூட அமெரிக்கா காரணம் வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டபுளாக கொடுக்கணும் அதை விட கம்மியாக தான் கொடுக்குறாங்க அந்த கம்மியாக கொடுக்குறது இவ்வளோ தொகை இருக்கிறது அமெரிக்கர்களை சேர்த்தாங்கன்னா இதே விலைக்கு ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்க வேண்டியிருக்கும் ஆமாம் செய்கிற செய்யற செய்கிற விட நம்ம கம்மியான சம்பளத்துக்கு வரணும் தான் எடுக்கிறாங்க அப்படிதான் இருக்கலாம் அதான் விஷயம் அது செஞ்ச எல்லாமே இந்தியர்கள் நசு இந்தியர்கள் நசுக்கிறதுங்குறது உள்ளுக்குள்ள இருக்குது இப்ப ட்ரம்புக்கு ஆமா அது இந்தியர்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவாங்கன்ற அவர் செஞ்சாலும் அவர் நினைக்கிற மாதிரி ரிசல்ட் இருக்காது அந்த பாதிப்பெல்லாம் பெருசா எடுக்காம போவாங்க அந்த லாபத்துக்கு இப்ப மோடி என்ன பண்ணுவாரு நீங்க சொல்லக்கூடிய அந்த அப்பர் கேஸ்ட் உயர் சாதியினர் தான் அதுல அதிகம் பாதிக்கப்படுவாங்கங்கறீங்க ஆஹ் மோடி என்றவர் பிராமணர்களுக்கு ஆதரவா ஈடுபிள் எஸ் இட ஒதுக்கீடு அவங்களுக்கு ஆதரவாதான் தொடர்ச்சியா செயல்பட்டு வர்றாரு அப்போ நம்ம பிரதமர் மோடி இதுக்கு எதிராக என்ன ட்ரம்ப்பை மிரட்டி அடிபணிய வைப்பாரா சவால் விடுவாரா அந்த மக்களை காப்பாற்றிடுவாரா இந்தியர்களை ட்ரம்ப் அடிபணிஞ்சிடறாரு இவர் எதையுமே பேச மாட்டேங்கிறாரா ட்ரம்ப்புக்கு எதிராக சில விஷயங்கள்ல தைரியமா அந்த ரஷ்யா சீனாவோட அந்த உறவு எல்லாம் தெளிவா இருக்கிறார் அது ஒரு வரவே விஷயம் தான் அந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணுவதன் மூலமாக அமெரிக்காவுக்கு பதில் கொடுக்குறாரு பேஸ் டு பேஸ் எதிர்க்க மாட்டேங்கிறார் நேருக்கு நேரம் அமெரிக்கா நான் தான் யுத்தத்தை நிறுத்தினேன் ஒரு ஐம்பது ரயாக சொல்லியிருப்பார் ட்ரம்ப் அதுக்கு ஒரு பதில் சொல்லவே இல்லை நீ என்ன நீ என்ன எனக்கு இதை நிறுத்த நாங்கள் தான் பேசி நிறுத்திக்கிட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு வேற இடங்கள்ல சொல்கிறார் தவிர ட்ரம்புக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு அதனால நேருக்கு நேரம் ஒரு அமெரிக்காவை ஃபேஸ் பண்ண மாட்டார் என்ன ஆனால் சிலதுக்கு பணியமாக பணியாம இருக்கிற ஏன்னு கேட்டால் நாட்டுடைய நலனை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் வந்து இப்படி செஞ்ச பாதிப்பாயிரேன் அவன் சொல்ல கேட்டுக்கிட்டு நீங்க வந்து ரஷ்யாவில் என்ன நிப்பாட்டிட்டீங்களா நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி இருக்கு அப்படின்ற வழிகாட்டுதல்ல சிலது எடுக்கிறார் கண்டிப்பா அந்த எச் என்பியின் விசா என்றால் என்ன இது யாருக்கு பாதிப்பு இந்தியாவை பழிவாங்கும் நோக்கம் ட்ரம்ப் இருக்கிறதா இல்ல நம்ம அதை கண்டுபிடிக்க வேணாம் அமெரிக்காவே சொல்லுதே எங்க நாட்டுக்காரங்களுக்கு நாங்க வேலை கொடுத்துட்டு போறோம் அப்படின்லாம் சொல்ல வெளிப்படையாவே சொல்றாங்க அவங்க ஒண்ணு மறைமுகமாலாம் இல்ல இதை ஒரு இந்தியராக நம்ம எப்படி பாக்கணும் அந்நிய செலாவணி இது மூலமாக நமக்கு அமெரிக்காக்காரன் சொல்ற மாதிரி எங்க நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுக்குன்னு சொல்றான்ல அது வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்குன்னா சொல்றது பொருந்தும் நீங்க அமெரிக்கா நிறுவனம் நடத்துறீன்னு வைங்க நீங்க வந்து உங்க நிறுவனத்துல வேலைக்கு சேர்க்கறது அமெரிக்கனை சேர்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டி இருக்கும் இந்தியனை சேர்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் கொடுக்க வேண்டிய யாராவது கொடுப்பீ தான் இந்தியா இவர் நினைக்கிறாரு அப்படி ட்ரம்ப் நினைக்கிறாரு அமெரிக்கனுக்கு நாங்கள் வேலை கொடுக்க போறோம்னு இவ்வளவு கூடுனா கூட அமெரிக்கனு வேலை கொடுக்க மாட்டாங்க அமெரிக்கனு கொடுத்தா ரெண்டு மணங்கு சம்பளம் கொடுக்கணும் இந்தியனுக்கு கொடுத்தா சம்பளம் கம்மியாக கொடுக்கலாம்ங்கிறதுனால இப்பவும் அது வந்து அவர் அவர் நோக்கத்தில் அவர் ஜெயிக்க மாட்டார் ட்ரம்ப் அரசு வேலைக்கு இருந்தால் தான் அவர் சொல்றது பொருந்தும் அவர் முடிவெடுக்கிற விஷயம் இல்லை இது நிறுவனங்கள் எடுப்பாங்க இந்த வேலைக்கு சேர்க்கறதெல்லாம் கவர்மெண்ட் நம்மள அந்த எச்என் விசா எடுத்து வேலைக்கு சேர்க்கறதில்ல விசா தான் அந்த கவர்மெண்ட் கொடுக்குமே தவிர வேலைக்கு சேர்க்கறது நிறுவனங்கள் அங்கே உள்ள பெரிய பெரிய கம்பெனிகள் ஐடி கம்பெனிகள் என்ன செய்கிறான்னா வேலைக்கு எடுக்கிறான் அவன் எந்த அடிப்படையில் எடுப்பான் நமக்கு எது லாபம்ன்ற அடிப்படையில் எடுப்பான் எது லாபம்னு பார்த்திங்கன்னா அமெரிக்கர் அல்லாத வரை வேலைக்கு சேர்க்குறது அவனுக்கு லாபம் அமெரிக்கரை சேர்த்தாரே ரெண்டு மடங்கு நஷ்டமாகும் அல்லது லாபத்தில் இழப்பு ஏற்படும் அந்த ஒரு கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் இவர் ஆசைப்படுறபடி நிறுவனங்கள் நடக்காது ரொம்ப ஆசைப்படுறாரு இப்படி செஞ்சு அமெரிக்க காரனுக்கு வேலை கிடைக்கும்னு யவனு என்ன செய்வான்னா கம்மியான ஆளைத்தான் தேர்ந்தெடுப்பான் இவனும் விட மாட்டான்சில் இந்தியா காரணம் தொண்ணூறு லட்சம் தாண்டை வாங்கிக்கிட்டான்னு உள்ளே போயிடுவான் தொண்ணூறு லட்சத்துக்கு கொடுக்க தயாராக இவனும் போவான் அவனும் இவனை தான் தேர்ந்தெடுப்பான் ஏன் தேர்ந்தெடுப்பான்னா அவனுக்கு லாபம் அதனால் இ ட்ரம்ப் நினைக்கிறது அதுக்கு தான் இந்தியர்களை பழிவாங்கத்தான் நினைக்கிறாரு அது ஃபெயிலியர் ஆகும் அவருக்கு வெற்றி பெற முடியாது எந்த ஒரு நிறுவனமும் தன்னுடைய லாபத்தை தான் பார்ப்பான் அமெரிக்க அதிபரை திருப்திப்படுத்தணுங்கிற அவசியம் அவனுக்கு எதுவும் கிடையாது அதனால் அவன் லாப கணக்கு பார்ப்பான் சரி இந்தியா காரணம் வச்சா நமக்கு லாபம் நிறைய இருக்குது வெளிநாட்டு காரணம் அது டயத்துக்கு இந்தியர் மாதிரி அதிகமாக அர்ப்பணிப்பாவும் வேலை செய்ய மாட்டாங்க அமெரிக்கா ரொம்ப சுலோவா வேலை செய்வாங்க எல்லாத்துலேயுமே அவங்க ப்ரோக்ராமா அப்படி தான் இருக்கேன் ரொம்ப மெயினாக வேகமாக ஃபாஸ்ட்டாக எதுவும் செய்ய மாட்டாங்க இந்தியாக்காரன் ஃபாஸ்டா ஃபாஸ்ட்டாக செய்வான் எதையுமே அதெல்லாம் வச்சு பார்க்கையில் வந்து இந்தியர்களுக்கு அதுக்கும் இந்தியாக்காரன் கொஞ்சம் பயந்து வர நடப்பான் வெளிநாட்டு வந்துருக்குறோம் அந்த ஒரு பயம் வெளிநாட்டுக்கு போறவனுக்குன்னு ஒரு பயம் இருக்கும்ல இதெல்லாம் வந்துகிட்டு நிறுவனங்களுக்கு இந்தியாவை காரணம் வைக்கிறது தான் லாபம் அமெரிக்கா காரணம் வைக்கிறது லாபம் கிடையாது அதனால் அவர் ட்ரம்ப்னு நினைக்கிறா இல்லை தோற்று வர்றதில்லை அவர் என்ன நிறை வராது அவர் அமெரிக்கா விசா இதில் அமெரிக்க ஆதிக்க புத்தி இந்தியர்களை அடிமையாக பார்க்குறாங்களா இது இந்தியாவை ஒடுக்குமா எந்த இந்தியர்களை ஒடுக்கும் இப்படி ஒடுக்குவது மூலமாக இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு என்ன சாதக பாதகம் இது ஏற்படும் இதை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களையும் வளைகுடா நாட்டில் இருக்க இந்தியர்களையும் எப்படி புரிஞ்சுக்கணும் யார் எங்கள் தேசத்திற்காக திருப்பி பணம் அனுப்புகிறாருன்னு வந்து பல்வேறு அரசியல் இதில் இருக்குது இருப்பினும் எவ்வளோ கொடுத்தாலும் மீண்டும் அந்த அந்த கூட்டம் அந்த இந்தியா அமெரிக்காவுக்கு அந்த விசாவில் போகிற கூட்டம் ஒரு துணியும் குறையாது இந்த பணத்தை கொஞ்சம் கூட கொடுத்தாலும் போய் அங்கே செட்டில் ஆகணும்னு தான் நினைப்பாங்க ஆனால் ட்ரம்ப்பு எதிராக தான் பார்க்குறாரு ஆனால் ட்ரம்பை விட ட்ரம்பின் கனவை பொய்த்து விட்டு இந்தியர்களை தான் அதிக வேலைக்கு எடுப்பாங்க போன்ற பல்வேறு விஷயங்களில் என்ன சாராம்சம் என்ன உள்ளடக்கம் என்ன பதில்வினை வருங்கிறது முதற்கொண்டு ரொம்ப விலாவரியாக மக்களுக்கு புரியும்படியா எடுத்து வச்சீங்க மிக்க <muchanandu> நன்றி <muchanandu>